வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்னைக்கு பாருங்கள், 11/9/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 10/9/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குன்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 4 ஷோவுக்கும் சேர்த்து 30 நாளைக்கு வந்து கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். இன்றைக்கி 1 மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 161. இந்த 161க்கு பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அதுவும் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் நம்ம வந்து 1ஆம் நம்பர் டபுள்ஸில் எதிர்பார்த்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு வந்து நம்மளுக்கு டபுள்ஸில் வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஏசி வந்து 2 செட்டில் வந்து வெற்றி கொடுத்துருக்கு. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 691. இந்த 691க்கு பார்த்தீங்கன்னா 9 1 2 நம்பர் கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த 9 1 அப்படின்ற செட்டை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருக்கோம், இங்கேயும் கொடுத்துருக்கோம். 9 1 அப்படின்றது பிசி ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குங்கப்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு அற்புதமான வெற்றி. 6ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடைச்சிருந்தா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம். 9 1 7 கொடுத்துருக்கோம். 2 1 7, சாரி இது கனெக்ட் ஆகலை. 9 1 7 அப்படின்றது கனெக்ட் ஆகிருக்கு. 9 1, அதுக்கப்புறம் 9 1 4, 9 1 2 நம்பரும் கனெக்ட் ஆகி ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. இது வந்து பிசி தான் எல்லா பாக்ஸ்லையும் கனெக்ட் ஆகி ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. 6ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆயிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு அற்புதமான வெற்றி. 2 செட்டில் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்க செட்டு பாஸ் ஆயிருக்கு. பாக்ஸில் ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. ஆல் போர்டு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 194. 194க்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பர் சி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 2 நம்பரும் ஒரே போர்டில் கிடச்சதுனால நம்ம வந்து அதை வந்து பிரித்து பிரித்து தான் கொடுத்துருக்கோம். நம்ம வந்து சேர்த்து கொடுக்கல. ஆல் போர்டில் மெயினாக பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 8 மணிக்கும் 6 மணிக்கும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு.
11/9/2025க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 95, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 31, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 07. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 93 91 90 51 53 50. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 93 91. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 930 937 910 917 530 517. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 930 917. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 95, 95லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 28, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 91, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 36. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 29 23 26 83 86 93. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 23 83. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 293 296 213 216 893 816. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 893 213. ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 36, 36லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள் 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. 8 மணிக்கு பாருங்கள் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 94, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 26, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 81. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 92 96 98 42 48 58. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 28 58. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 928 921 968 961 428 461. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 928 468. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 28, 28லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங் தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு 3 ஷோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 99332288 அப்படின்னு 3 ஷோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஷோவில் ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.